நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு 7 ஏக்கர் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது அப்படின்னு நமக்கு தெரியும். வாங்க, இப்போ அந்த லேண்டு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாடிக்கொம்புலேருந்து மாரம்பாடி போகிற வழியில், தாடிக்கொம்புலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் மாரம்பாடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கும் இடையில தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த 7 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 300 மரம் காப்பு மரம். நீங்கள் பார்த்தாவே தெரியும் இப்போ வீடியோவில் எந்தளவுக்கு காப்பில் இருக்குன்றது பாருங்கள். 300 மரம் வந்து காப்பில் இருக்குது. மரங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா 15லேருந்து 20க்குள்ளே தான் இருக்குது. ஒரு 100 மரம் பார்த்திங்கன்னா 30லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்குது. இந்த மரங்களுமே காப்பில் தான் இருக்குது. மொத்தம் தென்னை மரம் மட்டுமே பார்த்திங்கன்னா 400 மரங்கள் பக்கம் வந்துடுது காப்பில். இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்னு. இந்த காப்பில் இருக்க மரங்கள் பார்த்திங்கன்னா இது 15லேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்க மரங்கள். இது ஒவ்வொரு மரத்தையும் நான் காமிச்சிறேன் காப்பு எப்படி இருக்குன்றது. இப்போ நீங்கள் இந்த இது பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து 30லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறது. நல்லா செம்மண் பூமியாக தான் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. முழுவதுமே பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. 2 போர் இருக்குது, ஒரு வீடு இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும் வீடியோவில். இது பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா போர்லேருந்து ஒரு போர்லேருந்து இந்த தண்ணி தொட்டிலேருந்து உள்ளே விட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து பாய்ச்சுறாங்க. அது இல்லாமல் ஒரு கேணி வேறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸோடு தான் இருக்குது. ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குது, மாட்டு செட்டு ஒன்று. தென்னங்கன்று இப்போ தான் புதுசாக வச்சுருக்காங்க. இந்த தென்னங்கன்று பார்த்திங்கன்னா ஒரு 120 தென்னங்கன்று புதுசாக இப்போ வச்சுருக்காங்க. சப்போட்டா மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. சப்போட்டா மரம் ஒரு 300 மரமும் கொய்யா மரம் 100 மரமும் இருக்குது. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா 2 பக்கம் தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து 400லேருந்து 500 அடி கிடைக்கும், ஒரு பக்கம் வந்து ஒரு 300 அடி கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ காப்பில் இருக்குது 15 வருஷத்து மரம். காய் பாருங்கள், நல்லாவே காய் காய்ச்சிருக்குது.
கேணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னா, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள பகுதி தான். கேணி நல்லா கட்டடம் வச்சு தான் கட்டியிருக்காங்க. கேணியில் தண்ணி மேலாவில் தான் இருக்குது. ஊரடி தோட்டமே வந்துடும். இப்போ நீங்கள் இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு தார் ரோடு, இந்த சைடும் தார் ரோடாக வந்துடும். சப்போட்டா பாருங்கள் எந்த அளவுக்கு காய் காப்பில் இருக்குன்னு. எல்லா மரத்துலேயும் நல்லா காய் காப்பில் தான் இருக்குது சப்போட்டா. ஃப்ரண்டேஜு இங்கே இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலையாக 45 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர் சிட்டிங்காக அரேஞ்ச் பண்ணி தரோம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.